Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So background பார்த்தேன்னாக்கா வேறு கிச்சனாக இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து என்னுடைய ரெண்டாவது ஓர்படியோட கிச்சன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பார்த்து பார்த்து இது பண்ணியிருக்கா. இன்னைக்கு நான் வந்து திருச்சியில் இருக்கேன். இன்னைக்கு வந்து எங்கள் மாமியார் ஆத்துல நான் தான் தளிகை பண்ணேன். தளிகையெல்லாம் ஒன்றும் கிரேட்லாம் கிடையாது, சாதாரண தளிகை தான். இன்னைக்கு உண்டான பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாம் என்ன ரெடி பண்ணேன் அப்படின்றத காமிக்கிறேன். ஸோ இந்த வீட்டில் வந்து ரெண்டு போர்ஷன் உண்டு. இன்னொரு போர்ஷனில் தான் நான் இன்னைக்கு குக் பண்ணினேன். என்னோட குக்கிங்கை வந்து நான் அந்த கிச்சனில் பண்ணது தான் காமிச்சிருக்கேன் உங்ககிட்ட. உங்கள் எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் மாமியார் வந்து ஏதோ பாசிப்பருப்பு ஊற வச்சு அரைச்சிட்டு அது கோதுமை மாவோட மிக்ஸ் பண்ணி ஒரு நியூ டைப் பூரி பார்த்தேன் பண்ணலான்னு சொன்னால். ஸோ அதுக்கு வந்து முதல்ல ஆலுவை வேக வச்சிடலான்ட்டு அடுப்பில் போட்டாச்சு. மாவையும் பிசைஞ்சாச்சு. மாமியார் கூடவே காய் கட் பண்ணி கொடுத்துட்டா காத்தால. உருளைக்கிழங்கு வெந்துடுத்து, கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்தாப்பில் நம்ம கிழங்கு பண்ணுறதுக்கு வாணலி வச்சுன்ட்டேன். தாளிக்கிறதுக்கு எல்லாத்தையுமே எடுத்துன்ட்டேன். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன். கடலை மாவு இல்லைன்னு சொன்னதுனால பொட்டுக்கடலையை அரைச்சி பொடி பண்ணி அதை ஜலத்தில் கரைச்சி எடுத்துன்ட்டேன். வாணலி வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஆலு பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுத்து. நான் பொதுவாகவே ஸ்கின்னை பீல் பண்ணிட்டு தான் போடுவேன், வேலை சீக்கிரம் முடியும். ஸோ இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்க வேண்டியதான். நான் பார்த்தீங்கன்னா வேக வச்ச உருளைக்கிழங்கை ஜலத்தை வடிகட்டிட்டு அலம்பிட்டு அப்புறமா மேஷ் பண்ணி எடுத்துப்பேன். ஏன்னா இது ஸ்டார்ச் ஐட்டம் இல்லையா? நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டே அப்படின்னாக்கா அதில் உள்ள ஸ்டார்ச் கம்மியாகும். So that health conscious, weight reduction பண்ணுறவா அவாளுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து இதை மசிச்சு எடுத்துன்ட்டு அடுப்பை ஆன் பண்ணி கிரேவி ஆலு பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிஃபனை பண்ணி முடிச்சுட்டு தலையை ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா தான் ஷாப்பிங்க்கு போகணும். கடுகு பொரியட்டும்.
இங்கே கொஞ்சம் பின்னாடி சவுண்டு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ நான் நிறையா நேரங்களில் வீடியோ வந்து கொஞ்சம் காமாக பண்ணுறேன், நிறையா பேசலை. வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதும் கஷ்டமாக இருக்குது. கீழே அப்பார்ட்மெண்ட்டில் குழந்தைகள் நிறையா இருக்குது. ஸோ அதுங்களோட சத்தம், பேசுகிறது, விளையாடுற சத்தம்லாம் நிறையா கேட்குறது. ஸோ இப்போ இதை நல்லா வதங்கிடட்டும். மஞ்சப்பொடி தேடினேன், கிடைக்கல. ஸோ ஃபஸ்ட்டு இதை போட்டுடுறேன், அடி பிடிச்சிடும் அப்புறமா. உப்பு ஒரு யாரோ பெல் அடிச்சுட்டே இருக்கா. ஆலு நல்லா கெட்டியாக எடுத்து ஸோ நம்ம இப்போ கொத்தமல்லி தழை போட்டு சர்விங்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சாச்சு. முதல்ல அரைச்சி விட்ட சாம்பார் தான் பண்ண போகிறேன். காய்கறிகள்லாம் கட் பண்ணியிருக்கு. ஸோ பருப்பை ஊற வச்சுருந்தா அதை அப்படியே நம்ம வந்து குக்கரில் சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். ரொட்டீன் தளிகைகள் தான். ஸோ அதனால் நான் ரொம்ப டீட்டெயில்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல. நிறையா தடவை அரைச்சி விட்ட சாம்பாருக்கு சாமான்கள் வறுத்துக்கிறதுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் ரெகுலராக வறுத்து அரைச்சிக்கிற சாமான்கள் தான். சாமான்கள்லாம் நல்லா வறுத்துண்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஃப்ரோசன் தேங்காய் எடுத்து வச்சுக்க மறந்துட்டாச்சு. ஸோ அதனால் கொஞ்சமாக உதுத்துட்டு அந்த சூட்லேயே வந்து வறுத்துன்ட்டேன். அதில் உள்ள அந்த ஆயிலி தன்மை கொஞ்சம் குறைஞ்சதுன்னா அரைக்கிறச்ச மேலே ஒரு மாதிரி ஆயிலியாக நிற்காமல் இருக்கும். ஸோ அந்த வானொலி சூட்லேயே தேங்காயை வறுத்துண்டா போகிறோம், ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்துண்டா போகிறோம். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக வறுத்துண்டாச்சு. கரமதுக்கும் சேர்த்தே நான் வந்து இந்த பொடியை பண்ணின்ற போகிறேன். ஃபஸ்ட்டு பொடியாக பண்ணின்ட்டு அப்புறம் பிரிச்சுட்டு பேஸ்ட்டாக பண்ணிக்கலாம். சாமான்களெல்லாம் மிக்சி பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம முதல்ல பொடி பண்ணி எடுத்துன்ட்டு வந்து கொஞ்சமாக ஹாஃப் போர்ஷன் எடுத்துன்ட்டு மிச்சத்தை ஜலம் விட்டு அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஏதாவது சவுண்டு பேக்ரவுண்ட் இருந்ததுன்னா எல்லாத்தையுமே நான் மியூட் பண்ணியிருக்கேன். சில நேரத்தில் காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ பொடியை அரைச்சின்னு வந்ததை ஒரு கப்பில் கொஞ்சம் எடுத்துன்ட்டு மிச்சத்தை ஜலம் ஊற்றி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துன்ட்டேன். இப்போ நம்ம சாம்பார் பண்ணிட்டுலாம். எண்ணெய் குத்தி கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் பொரிஞ்ச கையோட கட் பண்ணி வச்ச காய்கறிகளெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். காய்கறிகள்னு பார்த்தா நான் கேப்சிகம், பரங்கிக்காய், மாங்காய் இதெல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தேன் மாமியார். அது அப்படியே கலந்துக்க வேண்டியதான். நேராகவே எவ்வளோ வதங்கிறதோ அந்த அளவுக்கு போதும். புளிஜலம் போடுறச்ச கரெக்டாக அது வந்து வெந்து வந்துடும்.
ஸோ இப்போ அதோட ஒரு காரத்துக்கு 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். எனக்கு வறுத்ததில் வந்து காரம் கம்மியாக இருக்குமோன்னு எனக்கு தோணலை. என்ன காரம் எப்படி இந்த ஆற்றுலன்னு எனக்கு தெரியல, மிளகாவோட நேச்சர். அதனால் இன்னும் 2 பச்சை மிளகா போட்டேன். இதுக்குண்டான உப்பையும் போட்டால் காய் சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் நான் அதை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி ஆனதுக்கப்புறமா நம்ம புளிஜலம் இதுக்கு ஆட் பண்ணலாம். புளியை கரைச்சி வச்சுன்ட்டேன். எங்கள் மாமியாருக்கு புளி கம்மியாக வேணும். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன்னா எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது இந்த புளிஜலம் குத்துற நேரத்தில். கொதிக்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா நல்லா கொதி வந்துடுத்துனா அப்புறமா வேக வச்ச பருப்பையும் அரைச்சி விட்ட பேஸ்ட்டையும் ஆட் பண்ணால் சரியாக இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நான் வந்து அரைச்சி வச்ச விழுதை இதோடு சேர்ந்து ஒரு கொதி நல்லா பச்சை வாசனை போகட்டும். இப்போ நல்லா கலராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சாம்பார் அரைச்சி விட்டதை ஆட் பண்ணதுக்கப்புறமா பருப்பை ஆட் பண்ணுற வீடியோ மிஸ் ஆகிடுத்து, டைவர்ஷன். அதனால் பருப்பை ஆட் பண்ணிட்டேன், வேக வச்ச பருப்பை. ஸோ கொதி வந்துடுத்துனா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ நம்ம கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தொண்டைக்காய் வந்து கட் பண்ணிண்டாச்சு. ரொம்ப எலசாக இருக்குன்னு நான் எங்கள் மாமியார். அதுக்குண்டான பொடி தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம் எல்லாம் எடுத்துன்ட்டேன். வாணலியில் எண்ணெயை குத்தி தாளிக்கிற சாமானை ஆட் பண்ணியாச்சு. சாமான்கள்லாம் நல்லா வருந்ததுக்கப்புறமா காயை ஆட் பண்ண வேண்டியதான். தொண்டைக்காவே பொதுவாக ரொம்ப டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜலம் குத்தி குத்தி தட்டு போட்டு மூடி வச்சோன்னாலே கரெக்டாக வெந்துடும். மாமியார் சொன்னால் நல்லா எலசாக இருந்தது காயே அப்படின்னா. ஸோ மோஸ்ட்லி சீக்கிரம் வெந்துரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஜலங்குத்தி ஜலங்குத்தி பெரட்டி விட்டு மூடி வச்சு மூடி வச்சு பண்ணேல்னாலே சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கு குக்கரில் வைக்கிறது நான் பண்ணுறதில்ல அந்த வழக்கத்தை. அப்படியும் சில பேர் பண்ணுறா. நான் வந்து நேராக தான் குக் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் உப்பு போட்டேல் அப்படின்னாக்க சீக்கிரமாக வேகும். ஃபஸ்ட்டே உப்பு போட்டெல்லாம் வேகிற டைம் ரொம்ப எடுக்கும். ஒரு போர்ஷன் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உப்பு போட்டேல் அப்படின்னா வேலை சீக்கிரமாக முடியும். திருப்பி இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுட்டோம். பாருங்கள், அருமையாக காய் வெந்துடுத்து, கலர் மாறி சாஃப்டாக ஆகிடுத்து. இதுக்கு மேலே நம்ம ஜஸ்ட்டு அரைச்சி வச்சு அந்த பொடியை ஆட் பண்ணுற வேலை தான். அந்த வாசனையெல்லாம் காயில் இறங்கிடுத்துனாக்கா வேணும்னா மேற்கொண்டு தேங்காய் போடலாம். இதுலேயே நான் தேங்காய் போட்டு அரைச்சிருக்கேன். வேணும்னு நினச்சா கொஞ்சமாக வாசனைக்கு மட்டும் ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆஃப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ பொடியோட டேஸ்ட்லாம் காயில் கொஞ்சம் இறங்கட்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டாக்கா ஃபஸ்ட் கிளாஸ் பொடி போட்ட தொண்டைக்காய் காய் நமக்கு ரெடி.
உண்டான தளிகை ரெடியாக எடுத்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ப்ளஸ் தளிகை ரெடி பண்ணியிருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு ஆலு ரெடி பண்ணியிருக்கேன். எப்போ கேட்குறாலோ அப்போ தான் பண்ணி கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறமா களத்துக்கு பருப்பு, அரைச்சி விட்ட சாம்பார், கேப்சிகம், பரங்கிக்காய், அதுக்கப்புறம் மாங்காய் போட்டு தொண்டைக்காய், கோவக்காய் போட்டு பொடி போட்ட கரமது, அப்புறம் மொச்சை வந்து ஒரு சுண்டல் மாதிரி ஃப்ரெஷ் மொச்சை, அது சுண்டல் மாதிரி மச்சுரர் பொண்ணு கேட்டால் அவளுக்கு மட்டும் தனியாக பண்ணியிருக்கு.
Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.